அதனால ரொம்ப கவலையில இருக்கேன்.
ஆஹா.
போடு.
எல்லா ஆஷும் என்கிட்டயே வந்திருக்கு.
ரெண்டே ரெண்டு ஆசை வச்சுட்டு எல்லா ஆசை வந்துட்டுன்னு சொல்லிட்டு என்கிட்ட கதை ஓட்டுவாரு.
ஏன் மீதிலாம் வந்துட்டு இருக்கு.
போடு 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 போடு.
ஆஷ் இறங்கலையா? ஆஷ் இறங்கிட்டோம். ஹாய்.
பூமி என்ன சுத்துது?
யார் போடணும்?
இதான் போடணும்.
சின்ன இறங்கி இருக்கான்.
I am so sad. இந்த டைம் என்னை யாரும் அவுட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. சின்ன பிள்ளைன்னு கூட பார்க்காம. இங்க பாருங்க, என்கிட்ட இருக்கிறது எல்லாமே பெருசு பெருசா இருக்கு. அவங்க கிட்ட கம்மியாக தான் இருக்கு. நான் என்ன பண்ணேன்?
கவலைப்படாத.
நானா?
ம்.
அண்ணன் பார்த்து பார்த்து போடுறாரு.
என்னையா என்னையா பார்த்தாங்க?
சீட்டு.
ஆ, என்னை பார்த்தா டிஸ்குவாலிஃபைட். பாட்டி நீங்களும் வாங்க.
பாட்டிலாம் விளையாடுது. பாட்டி ஒரே நேரத்தில் முடி எடுத்து விட்டுருவோம்.
என்ன இந்த தேடு தேடுறீங்க?
எனக்கு என்ன கை ஒரு கை ஓட்டை கையா இருக்க.
ஏய், என்ன எல்லாம் என்னையே கடைசியில் போட வைக்கிறீங்க?
நான் போச்சு போச்சு.
கடைசியில் என்னையே போட வைக்கிற மாதிரி போட மாட்டேங்க.
போடு மச்சான்.
நீங்க தான் போடணும்.
போங்க.
ஓ,
போடு நீதான். ஒரு ஆள் பறக்க பறக்க பார்க்குது.
என்ன அழுகு அதுக்குள்ள அழுகு வந்துச்சு. Zoom zoom zoom.
என்கிட்ட ஃபுல்லா பிளாக் இருக்கு, உன்கிட்ட ஃபுல்லா ரெட் இருக்கு.
நீ எடு எப்படி?
சரி, உன் கார்டு அத்தனையும் தான்.
இங்க பாரு, இங்க வா, இங்க வா. சீட்டு போட்ட லட்சணத்தை பாரு. இது வின்ட்டு இருந்துச்சு. இது வந்து பாதி கார்டு கூட இன்னும் கழியல. என்கிட்ட ஃபுல்லா பிளாக்கா, உங்ககிட்ட ஃபுல்லா ரெட்டு. இல்ல என்னது இது? கேம் கிடையாது இது, ஃபுல் ஆஃப் சீட்டிங்.
சீட்டிங் போட்டது யாரு?
போட்ட யார் இவங்க? போன லாஸ்ட் டைமும் என்கிட்ட லைனா ரம்மி.
போகும்போது வீடியோ எடுத்துல கேப்சர் பண்ணியிருக்கேன். நான் தான் கார்டு போட்டு கேப்சர் பண்ணியிருக்கேன். நான் எந்த சீடிங்கும் பண்ணல. கேமரா முன்னாடி எல்லாம் நடந்திருக்குது.
இரு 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 இரு, 2 3 4 5 லைனா ரம்மி சேர்க்கிற மாதிரி
கொதிக்கிற தண்ணியை வச்சு உன் தோலை உரிக்கிறான்டா அன்னைக்கு, தோலை உரிக்கிறேன்.
சீட்டிங் இந்த கேம்ல
லக்கி
சீட்டிங்.
கிடைச்சிருக்கு. தோக்க போற நீ லக்கி கிடைச்சிருக்கு.
அதுக்கப்புறம் இருக்கவங்க
போடும்.
ஏ கழிஞ்ச கை மறு கை தானே போடணும்.
எங்கிட்ட இருந்து நீ தானே வாங்கியிருக்க, அப்ப நீ தானே போடணும்.
அப்படி உன் இஷ்டத்துக்குலாம் போட முடியாது.
சரி சரி, முடிஞ்சு முடிஞ்சு.
போடுங்க போடுங்க, இது ஏன் ரூல்ஸ். போடுங்க போடுங்க.
போடு, போடுங்க போடுங்க போடுங்க. வெட்டி வாங்குது. வச்சுக்கோ. வீடு கட்டு, வீடு கட்டு. மூஞ்ச வாடுங்க, வீடு கட்டுங்க.
ஏய் மூடு அடிச்சு
என்ன போடுற மானி எடு.
நீங்க போடுங்க.
இதை நீங்க போடுங்க.
பத்திரம்னா வீடு கட்டும் போது இது முக்கியம். ரெண்டு வீட்டுக்கு ரெண்டு இது, ரெண்டு வாசல். ஒரு வீட்டுக்கு ரெண்டு வாசல். ஆ போதும்.
இல்லை நீயே போடு.
ஏய் கட் பண்ணு கட் பண்ணு. ஏ போ போ.
ரிட்டர்ன் பண்ணி விட்டீடா.